SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிர் மாடுகள், எருமை மாடுகள், கிர் கன்றுகள் மற்றும் HF மாடுகள், இப்படி பலதரப்பட்ட வகையான மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாம் அப்படியே மாஸ் குவான்டிட்டியில் பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம 10 கிர்மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த 10 கிர்மாடுகளும் வந்து புது வரவாக விற்பனைக்கு வந்திருக்கு. லாஸ்ட் பேட்ச் 10 மாடுகள் போட்டிருந்தோம், அது அனைத்துமே விற்பனையாகி தீர்ந்துருச்சு. ஸோ இது வந்து ரெண்டாவது பேட்ச், அதாவது அடுத்தடுத்த பேட்ச் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு 10 கிர்மாடுகள் வந்து குஜராத்லேருந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸ்ட்டை போயிட்டு ஒவ்வொரு மாடாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி சுழி இருக்கா, மடிக்கூச்சம் இருக்கா, மாடு எந்த அளவுக்கு கறவையில் இருக்குது, பால் வர்க்கமான மாடுகளா, ஒரிஜினல் ப்ரீடா, இப்படி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து செலக்ட் பண்ணி தான் மாட்டை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ ஒவ்வொரு பேட்சுக்கும் 10 மாடுகள் 15 மாடுகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த பேட்சில் ஒரு 10 மாடு வந்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரியும் கிடைக்குதுங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு ரெண்டாம் நீத்து மாடுகள் அந்த மாதிரி பார்த்துருந்தோம். இப்போ தலைச்சங்கடாரியும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. தலைச்சங்கடாரி, ரெண்டாம் நீத்து கடாரி கிடைக்குதுங்க. ஸோ 4 பல்லு 6 பல்லு இது மாதிரியான வகை மாடுகளும் இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் பாவ்நகர் பிளட் லைன் மாடுகள் தாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா 8.5 மாதத்துலேயும் இருக்குது, 9 மாதத்துலேயும் இருக்குது. ஸோ நிறை மாத சினை மாடுகளும் நம்மள்கிட்ட இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இதை தாண்டி நம்மள்கிட்ட HF மாடும் வரத்து இருக்குது. ஒரிஜினல் நாட்டு மாடு பார்க்க வரவங்க ஒரு கலப்பின மாடு இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடுகள் அனைத்தும் பொருத்தமாக இருக்கும். ஸோ நம்ம ஃபார்முக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கலப்பின மாடு வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரிஜினல் ப்ரீட் மாடுகள் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ப்ரீட் மாடுகள் அப்படின்னு பார்க்கும்போதுங்க கிர் மாடு இருக்குது, காங்கிரேஜ் இருக்குது, சாகிவால் இருக்குது, தார் பார்க்கர் இருக்குது, சிந்து இருக்குது. இது மாதிரியான ப்ரீட் மாடுகளும் ஒரிஜினல் லைனேஜில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த கிர் மாடுகளோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா 12 முதல் 14 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கக்கூடிய மாடுகள் இருக்குது அப்படின்றாருங்க. இந்த HF ரக மாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது 15 லிட்டர், 20 லிட்டர், 25 லிட்டர். ஸோ அப்படி அந்த அந்த கறவைக்கு ஏற்ற அளவுக்கு விலையிலையும் மாடு இருக்குது. தலைச்சக்கடாரி இருக்குது, 2 பல் கிடாரி இருக்குது. ஸோ ரெண்டாம் நீத்து மாடுகளும் இருக்குது, மூன்றாம் நீத்து மாடுகளும் இருக்குது. ஸோ இப்படி நீங்கள் உங்களுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். அதை தாண்டி இவங்க கிட்ட கன்றுகளும் விற்பனைக்கு இருக்குங்க. கிர்கன்றுகளை பொறுத்த அளவில் 15 கன்றுகளை வரத்து இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த கன்றுகள் அனைத்துமே 1.5 வயது, 2 வயது, 2.5 வயது இந்த டியூரேஷனில் இருக்குது. ஸோ இதுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போதுங்க லைனேஜ் கன்று அப்படின்னா ஒரு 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 30,000 ரூபாயிலேருந்து விற்பனை விலை ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க. எல்லாமே குஜராத்திலிருந்து எடுத்துகிட்டு வர கன்றுகளாக தான் மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிக்கிறாருங்க. ட்ரெயின் மூலயமாவோ இல்லை ஒரு ஈச்சர் மூலயமாவோ மொத்தமாக மாஸ் மாடுகளாக எடுத்துகிட்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து நாட்டு மாடுகளோட எண்ணிக்கையை பெருக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக பண்ணுறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இதை தாண்டி நீங்கள் நாட்டு மாடு எடுக்கிறதுல ஆர்வம் இருக்குது, ஆனால் கையில் பணம் இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் லோன்ஸும் வந்து இவங்க அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்னே தெரிவிக்கிறாங்க. ஸோ இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? லோன் வேணுனாலும் லோன் இருக்குது, மாடு வேணுனாலும் மாடு இருக்குது. ஸோ உங்களோட பேக்கேஜுக்கு ஏற்ற அளவுக்கு லோன்ஸும் அரேஞ்ச் பண்ணி தரலாம் அப்படின்னே தெரிவிக்கிறாங்க. ஸோ what ever நீங்கள் எதுனாலும் அரவிந்த் கௌ சேவாவை நீங்கள் அணுகலாங்க. இந்த மாடுகள் அனைத்தும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்த ஒசூரில் அரவிந்த் கௌசேவான்ற பண்ணையிலேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான், நண்பர் மனோஜ்குமார் அவர்களோட நம்பர். இங்கே என்ன அப்படின்னா மாடு நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாட்டுக்கார் சொல்கிறாரு. நீங்கள் ஃபோன் காலில் பார்த்துட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபுல் பேமெண்ட்டுமே போட்டாலும் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பர்டிகுலராக இந்த மாடு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம். ஸோ அப்படி போகிறீங்கனாலும் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். அதை தாண்டி ஸோ ஒரு கிர் மாடு எப்படி வளர்க்கிறது, அதோட மதிப்பு கூட்டல் எப்படி பண்ணுறது, அதோட சாணத்தில் எப்படி மதிப்பு கூட்டல் பண்ணுறோம், அதோட யூரினில் எப்படி பண்ணலாம், ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களும் அவங்க வந்து ட்ரைனிங்காக கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் கற்றுக்கிட்டு வந்து நீங்கள் மாடு வளர்ப்பில் ஈடுபடலாங்க. இதை தாண்டி இவங்கள்ட்ட வந்து முறா எருமைகளும் விற்பனைக்கு வந்துருங்க. முறா எருமை இருக்குது. அதே மாதிரி ஸோ எருமை வளர்ப்பு முறையும் நீங்கள் தாராளமாக இவங்ககிட்ட வந்து கற்றுக்கலாம். எதுவாக இருந்தாலும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலை என்ன சொல்கிறாங்களோ அதையும் அனுசரித்து எடுத்துக்கோங்க. பெட்டர் ஆப்ஷன் நேரில் போய் பார்த்து மாடுகளை செலக்ட் பண்ணுறது தாங்க நல்லது. நன்றி.